Knock, knock, you about to get shell shocked. Knock, knock, you about to get shell shocked. Knock, knock, you about to get shell shocked. That's my fam, I hold them down forever. Us against the world, we can battle whoever. Together, ain't no way we gon' fail. You know I got your back.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இப்போ இந்த வர்மக்கலையில் வந்துட்டு கை முண்டா வரும்னு ஒரு வர்மம் இருக்குது. அந்த வர்மத்தை நான் காட்டி கொடுக்குறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மோசமான ஒரு வர்மம். இதை நாம் வந்து ஏன் அதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாரம்பரியத்தில் இந்த மாதிரி விஷயமெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வெளியே வந்து வெளிப்படையாக சொல்கிறோம். இதை வந்து ஏதாவது தவறான விஷயத்துக்கு உபயோகப்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கை உடஞ்சிரும். பலமாக பட்டால் கை உடஞ்சிரும். லேசாக பட்டுச்சு அப்படின்னா கை வந்து தூக்க முடியாது, கை வேலை செய்யாமல் போயிடும். அதனால் ஒரு மோசமான ஒரு வர்மம். தயவு செஞ்சு இதைய தவறான வழிக்கு பயன்படுத்த வேண்டாம். இது ஒரு விழிப்புணர்வு, அந்த ஒரு விழிப்புணர்வு நிலையில தான் நம்ம வந்து உலகத்தில் இந்த மாதிரி விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இதை காட்டி கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், வர்ம புள்ளி எங்கே இருக்குது, அதை நம்ம எப்படி அடிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வர்மம் இருக்கக்கூடிய இடம் கை முண்டா வரும்னு சொல்லுவோம். இந்த மூட்டு எலும்பு இருக்கு இல்லைங்களா, இங்கே பின்னாடி மூட்டு எலும்பு, இந்த மூட்டு எலும்புக்கு நேராக பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு எலும்புக்கு நேராக எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு எலும்பு இருக்குது. இந்த எலும்புக்கும் இந்த எலும்புக்கும் நடு மத்தியில் இருக்குது. சரிங்களா? கரெக்டாக 6 விரல் மேலே வரும் நமக்கு இந்த புள்ளி. இங்கிருந்து 6 விரல் மேலே இருக்கக்கூடியது தான் கை முண்டா வர்மம். இது வந்து கை தெரிச்சிரும், கை உடஞ்சிரும். அதனால் தயவு செஞ்சு தவறான வழிக்கு எதுவும் பயன்படுத்த வேண்டாம். இப்போ நாம் இதை எப்படி நாம் தாக்கலாம் அப்படின்னு காட்டுறேன். இப்போ யாராவது நம்மளை குத்தும்போது பிடிச்சு ஒரே அடி அவ்வளோதான் முடிஞ்சு. பாருங்க, அவ்வளோதான். ஒரு அடி அடிச்சா முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். அதாவது பாருங்க, குத்தும்போது தடுக்கிறோம், பிடிக்கிறோம். பிடிச்சு இதை லேசாக திருப்பணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த முண்டா வெளியே வந்துடும். பாருங்க, வெளியே வந்துருச்சா? இப்போ இந்த இடத்துல வச்சு ஒரே அடி அவ்வளோதான். பாருங்க, அடிச்சு அடிச்சா முடிஞ்சு, அவ்வளோதான், ஒரே அடி. புரியுதா? இதை ஏன் நம்ம இது மாதிரியும் தாக்கலாம். வேற எப்படி தாக்கலாம் அப்படின்னா, குத்தும்போது தடுத்து இதையே இப்படி தட்டணும். அப்படி தட்ட முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். வேகமாக தட்டணும் அப்படின்னா கை வேலை செய்யாது, நமக்கு வந்து கை உடஞ்சி எலும்பு உடஞ்சிரும்.
சரி, நல்லா பார்த்துக்குங்க. இந்த முண்டாவில் தாக்குறது எப்படின்னா, ஒன்று பிடிச்சு இந்த எலும்பு இருக்கு இல்லைங்களா, இந்த எலும்பு வச்சு ஒரு அடி, அவ்வளோதான். அடிச்சு அவ்வளோதான் பாரு, அவ்வளோதான், கீழே விழுந்துருவாங்க. இப்படி ஒன்று செய்யலாம். அடுத்தது பிடிச்சு அப்படியே அமுத்துறீங்கன்னா அப்படியே கீழே பாரு, சொன்னபடி கேட்பாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. அப்படியே கீழே போயிடுவாங்க. இந்த இடத்துல நம்ம முட்டியை வச்சு அமுத்திக்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது அவங்களால. இந்த மாதிரி பிடியும் நம்ம போடலாம். அடுத்தது இன்னொன்று எப்படின்னா, குத்தும்போது தடுத்து இந்த கையால கொஞ்சம் லேசாக கையை திருப்பி இங்க அடிக்கணும். அடிச்சீங்க பாரு, அவ்வளோதான், அடிச்சா முடிஞ்சிச்சு, ஒரே அடி. புரியுதா? ரொம்ப டேஞ்சர். சரியா? இன்னொன்று சொல்றேன், அது ரொம்ப மோசமா இருக்கும், தயவு செஞ்சு மெதுவாக செய்யுங்க. அது எப்படின்னா, குத்துங்க, தடுத்து பிடிச்சு இந்த முட்டியால இடிக்கணும். இங்க இந்த முட்டி இருக்கு இல்லையா, முட்டியால ஒரே அடி, அவ்வளவுதான் முடிஞ்சது. மெதுவா இடிக்கிறேன். நான் வேகமா இடிச்சோம் அப்படின்னு என்ன ஆகுது பாரு, பாரு, இடிக்கும் போது எப்படி போகுது வருதா பாரு. கரெக்டா அந்த முட்டியோடைய முழங்கையை வச்சு நாம இந்த இடத்துல அப்படி இடிக்கணும். கரெக்டா இடிச்சோம்னா அவ்வளவுதான். விரல். ஏன்னா ரொம்ப ஒரு மோசமான ஒரு வர்மம், அதனால தயவு செஞ்சு மெதுவாக செய்யும். சரியா? நல்லது, மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Knock, you about to get shell shocked. Knock, knock, you about to get shell shocked. That's my fam, I hold them down forever. Us against the world, we can battle whoever. Together, ain't no way we gon' fail. You know I got your back, just like a turtle shell. Nobody do it.